ஓம் ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். ஓம் ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். ஓம் ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். விழித்தெழு ஆனந்தாஸ்ரமத்தின் மாதாந்திர செய்தி மடல் உலகளாவிய அன்பிற்கும் சேவைக்கும் அர்ப்பணம். அக்டோபர் 1, 2024, தொகுதி 2, இதழ் 9. முன்னுரை. அக்டோபர் மாதம் 2024 விழித்தெழு செய்தி மடலின் கருப்பொருள் திருவருள் என்பதாகும். திருவருள் பற்றிய விளக்கத்தை பல மகான்கள் அருள்மொழிகள் மூலம் விளக்கப்பட்டுள்ளதை இந்த மாத செய்தி மடலில் காண்போம். இறை அருளால் மட்டுமே நம் மனம் இறைவனை நோக்கி திரும்புகிறது. அவருடைய அருளை பற்றி நாம் உணர்வதும் கூட அவருடைய அருளால்தான். இல்லையெனில் நாம் இறைவனை எப்படி சிந்தனை செய்ய முடியும்? நாம் அவரை நினைவில் கொள்ளாத போது, நம் வாழ்வில் பல ஆண்டுகளாக அவரை பற்றி உணர முயலாத போது, திடீரென்று ஒரு நாள் நம் மனம் அவரை நோக்கி திரும்பும் நிலை ஏற்படுகிறது. அவர்தான் அவ்வாறு நம்மை விழித்தெழ செய்கிறார். சுவாமி ராம்தாஸ். புண்ணியாத்மன் அருள், கருணை என்பது பக்தர்களிடையே அடிக்கடி பேசப்படும் வார்த்தை. இறையருளால் எங்கள் மகளின் திருமணம் சிறப்பாக நடந்தேறியது என்று ஒருவர் கூறலாம். எங்கள் குருவின் அருளால் என் நோய் குணமாகிவிட்டது என்று இன்னொருவர் கூறலாம். இவ்வாறு கூறுவதன் உண்மையான அர்த்தம் என்ன? இறைவனின் இந்த அருள்மழை எங்கிருந்து வருகிறது? அருள் நமக்கு வெளியிலிருந்து வருகிறது என்று கருதுகிறோம். ஆன்மீக மலர்ச்சி பெற்ற மகான்களை சந்திப்பது நம் இதயங்களில் விவரிக்க முடியாத அமைதியையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்துகிறது என்பது மிகவும் உண்மையே. அதுபோலவே பக்தியில் மனமுருகி நம்பிக்கையுடன் ஒரு தெய்வத்தின் முன் சாஷ்டாங்கமாக வீழ்ந்து வணங்கும் போது இனம் புரியாத அமைதியையும் ஆறுதலையும் நாம் உணர்கிறோம். இந்த அமைதியான மற்றும் உற்சாகமான அனுபவத்தை கருணை என்று கூறலாம். இறை சிந்தனை, தரிசனம் மற்றும் அருள் ஆகிய இவை ஒரே பொருளை உணர்த்துகிறது என்று பேரன்புமிகு பப்பா சுவாமி ராம்தாஸ் கூறுகிறார். குரு அல்லது தெய்வம் நாம் அருள்ஞான அனுபவம் பெற ஒரு கருவியாகவோ அல்லது ஒரு வழிகாட்டியாகவோ இருக்கலாம். உண்மையில் அருள் நம்முள் இருந்து ஒளிரும் தெய்வீக மூலத்திலிருந்துதான் வருகிறது. எனவே பேரன்புமிகு பப்பா கூறுகின்றார், அருள் எப்பொழுதும் உள்ளது, ஆனால் நீங்கள் அதை உணர இயலாது.
நீங்கள் அதை உணர கடினமாக முயற்சி செய்ய வேண்டும். நீங்கள் உங்கள் அறையின் ஜன்னல் கதவுகளை மூடிவிட்டு இருளாக இருக்கிறது என்று குறை கூறுகிறீர்கள். ஜன்னலை திறந்தால் வெளிச்சம் வருவது போல உங்கள் மனக்கதவை திறந்தால் இறையருள் தங்குதடையின்றி பொழியும். இந்த மாத செய்தி மடல் விழித்தெழு திருவருள் பற்றிய கட்டுரைகளை கொண்டுள்ளது. திருவருள், சுவாமி ராம்தாஸ். திருவருள் என்ற சொல் தெய்வீக சக்தியையும் மகத்துவத்தையும் உள்ளடக்கியது. விளக்கங்களுக்கு அப்பாற்பட்டது. சுருக்கமாக இதை இறைவனின் அன்பு மற்றும் சக்தி என்று கூறலாம். இறைவனுடனான தனது ஐக்கியத்தை உணர்ந்து கொள்வதையே லட்சியமாக கொண்ட ஒரு சாதகனின் போராட்டம் தனக்கு தடையாக இருப்பதாக தோன்றும் எந்த சக்திகளையும் வெல்வதல்ல, மாறாக இறைவனின் அருள் தன்னுள்ளும் தன் மூலமாகவும் செயல்படுகிறது என்ற நம்பிக்கையுடன் அதை முழுமையாக அனுபவிப்பதாகும். அவ்வாறு செய்யாவிடினும் கூட அருள் இன்னும் சாதகனின் வாழ்க்கையில் முக்கிய பங்காற்றுகிறது. ஆனால் அவன் சுயநலம், அறியாமை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையின் மோகத்தில் இருப்பதால் அதன் இருப்பை அவன் அறிவதில்லை. சாதகன் தனது மனதையும் இதயத்தையும் இறைவனுடைய அருள் சக்தியை உணர்ந்து அதனுடன் எந்த அளவிற்கு இணைகிறானோ அந்த அளவிற்கு இறைவன் அவனை நெருங்கி வருவார். அருள் ஒன்றே தன்னை சூழ்ந்து தன் முழு உள்ளத்தையும் வியாபித்திருக்கிறது. அது இல்லாமல் சாதகன் இல்லை. அதன் விளைவாக தன் அகந்தை ஒழிந்து அம்பு இலக்கை தாக்கிவிட்டு மறைந்து விடுவது போல அவன் தன்னை இறை உணர்வில் கரைத்து கொள்வான். தனி மனித உணர்வு மறைந்துவிடும். இங்கே இலக்கு இறைவன். இதுவே நேர்மறையான அணுகுமுறையாகும். இங்கே நீங்கள் இருளுக்கு எதிராக போராடவில்லை, ஆனால் திருவருளின் மீட்கும் மற்றும் மாற்றும் சக்தியை புரிந்து கொள்வீர்கள். இவ்வாறு அதன் மகிமையை புரிந்து கொள்வதன் மூலம் உங்களுக்குள் இருக்கும் ஒளியை வெளிப்படுத்த முயல்கின்றீர்கள். இறைவன் சூரியன் எனில் அவரது ஒளி கருணையாகும். இறைவனும் அவரது திருவருளும் ஒன்றே. அடுத்த தலைப்பு, அன்புள்ள குழந்தைகளே, அனைவருக்கும் ஒரே போல் திருவருள். ஒரு பாதிரியார் தேவாலயத்தில் பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிறார். நோயுற்றோர், ஏழைகள், ஊனமுற்றோர் என நூற்றுக்கணக்கானோர் சபையில் கூடியிருந்தனர். இறைவன் ஏழை, பணக்காரர், நோயுற்றவர், ஆரோக்கியமானவர், மாற்றுத்திறனாளிகள் என எந்த வித்தியாசத்தையும் ஏற்படுத்துவதில்லை என்று பாதிரியார் மக்களிடம் கூறினார். இறைவனுடைய கருணை எல்லோர் மீதும் ஒரே மாதிரியாக பொழிகிறது.
பிரசங்கத்தின் போது பாதிரியாரின் கண்கள் தரையில் கிடந்த உடைந்த மெழுகுவர்த்தியின் மீது பட்டது. அவர் பிரசங்க மேடையிலிருந்து இறங்கி மெழுகுவர்த்தியை எடுத்து சபைக்கு முன்பாக பிடித்து தீக்குச்சியால் ஏற்றி வெளிச்சம் கொடுத்தார். மெழுகுவர்த்தி நசுங்கி நொறுங்கி போனாலும் சுடரின் தொடர்பு ஏற்படும் பொழுது பிரகாசமாக எரிந்தது. மெழுகுவர்த்தி உடைந்ததால் அதற்கு தீக்குச்சி தன் நெருப்பை அளிக்க மறுக்கவில்லை. மேலும் மெழுகுவர்த்தி உடைந்த நிலையிலும் முழு வெளிச்சத்தை கொடுத்தது. இந்த உதாரணம் ராமதாஸை ஆழமாக தொட்டது. உண்மையில் இறைவன் கருணை உடையவர். அதை பெறுவதற்கு தனது இதயத்தை திறக்கும் எந்த ஒரு நபருக்கும் அவர் தனது அருளை பொழிகிறார். மூலம் சுவாமி ராம்தாஸ் அருளிய கதைகள். அடுத்த தலைப்பு மகான்களை போற்றுவோம். அக்டோபர் 2ஆம் தேதி 2024 அன்று மகாத்மா காந்தியின் 155வது ஜெயந்தி. பேரன்புமிகு பப்பா கூறுகிறார், மகாத்மா காந்தி ஒரு மகான் அல்லது இறை மனிதர். உலகெங்கிலும் உள்ள அவரை பின்பற்றுபவர்களின் இதயங்களில் இறை நம்பிக்கையை ஊட்டினார். மேலும் தெய்வீக அன்பு, நீதி மற்றும் உண்மையின் பாதையில் அவர்களை வழிநடத்தினார். அவரது அகிம்சை கொள்கையானது உலகளாவிய அன்பு என்னும் கொள்கையின் அடிப்படையிலானது. அது இந்த பூமியில் உள்ள அனைத்து உயிர்களின் ஆன்மநேய ஒருமைப்பாட்டின் உன்னத உணர்வால் ஏற்பட்டது. அக்டோபர் 22ஆம் தேதி 2024 சுவாமி ராமதீர்த்தரின் 151வது ஜெயந்தி. சுவாமி ராமதீர்த்தர் கூறுகிறார், வேதாந்தம் ஒரு கோட்பாடோ அல்லது குருட்டு நம்பிக்கையோ இல்லை, ஆனால் அது உண்மையின் மகத்தான உண்மை. இது நமது சுயம் ஆன்மாவை உணர்தல். சத் சித் ஆனந்த். அடுத்த தலைப்பு அக்டோபர் மாதம் ஆசிரம முக்கிய தினங்கள். அக்டோபர் 2ஆம் தேதி 2024 பூஜ்ய மாதாஜி கிருஷ்ணாபாய் அவர்களின் 121வது ஜெயந்தி. அக்டோபர் 12ஆம் தேதி 2024 அன்று பூஜ்ய சுவாமி சச்சிதானந்தஜியின் 16வது மகா சமாதி தினம். அக்டோபர் 13ஆம் தேதி 2024 அன்று மௌன சாதனை அனுசரிக்கப்பட உள்ளது. பூஜ்ய மாதாஜி, பூஜ்ய சுவாமிஜி குரு சேவையின் மிகச்சிறந்த முன்னுதாரணம். அவர்கள் நம்முன் வைத்துள்ள உயர்ந்த லட்சியங்களை பின்பற்றி நாம் வாழ இந்த புனித தினங்கள் கருவியாக அமையட்டும். அடுத்த தலைப்பு ஆனந்த குடீர் பள்ளி மாணவர்கள் நற்பண்பு முகாம்.
ஆகஸ்ட் 2024 மாதத்தில் ஆனந்த குடிலில் பள்ளி மாணவர்களின் நற்பண்பு வளர்ச்சிக்காக 11 கலந்துரையாடல் முகாம் நடைபெற்றது. அதில் 355 பள்ளி மாணவர்கள் பங்கு கொண்டனர். முகாம்கள் மாணவர்கள் கற்ற கருத்துக்களை வெளிக்கொணர உதவுகிறது. வித்யா பினு: இந்த முகாமில் கலந்து கொண்டது சமூகத்தை பற்றிய புரிதலை அளித்தது. இவை கல்லூரியில் கற்பிக்கப்படவில்லை. நான் யார், நான் என்னவாக விரும்புகிறேன் என்ற வினாக்களுக்கு இங்கு தெளிவு கிடைத்தது. மாளவிகா: நான் பதில் தேட வேண்டிய வினாக்கள் வாழ்க்கையில் இன்னும் இருப்பதாக இந்த முகாம் மூலம் உணர்ந்தேன். நான் பதிலை கண்டறிவேன், மாற்றம் தேவை என்று உணர்கிறேன். அடுத்த தலைப்பு புத்தக அறிமுகம். தன்னை பற்றி சுவாமி ராமதாஸ். சுவாமி ராமதாஸின் எண்ணங்கள் மற்றும் பிரதிபலிப்புகளின் எளிமையான தொகுப்பு. இங்கே சுவாமி ராம்தாஸ் இறைவன் மீதான முழுமையான மற்றும் அசைக்க முடியாத பக்தி, தெய்வீக சித்தத்திற்கு முற்றிலும் மகிழ்ச்சியான சரணாகதி ஆகியவை எவ்வாறு அவரை ஆன்மீக அனுபவத்தின் உச்சிக்கு அழைத்துச் சென்றது என்பதை வெளிச்சம் போட்டு காட்டுகிறார். விலை ரூபாய் 120. ஆங்கிலம், தமிழ் மற்றும் தெலுங்கில் கிடைக்கிறது. ஆன்லைனிலும் ஆர்டர் செய்து கொள்ளலாம். முடிவுரை. திருவருளின் பல்வேறு பரிமாணங்களை பற்றி அறிந்து கொண்டோம். நமது மனதையும் இதயத்தையும் இறைவனுடைய அருள் சக்தியை உணர்ந்து அதனை வாழ்வில் பின்பற்ற பப்பாவின் ஆசிகளை வேண்டுவோம். அன்பார்ந்த பக்தர்களே, ஆனந்தாசிரமத்தின் மாதாந்திர செய்தி மடலான விழித்தெழு பெற விரும்பினால் இந்த குழுவில் இணையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் ஸ்ரீராம் ஜெய்ராம் ஜெய் ஜெய்ராம். ஓம் ஸ்ரீராம் ஜெய்ராம் ஜெய் ஜெய்ராம். ஓம் ஸ்ரீராம் ஜெய்ராம் ஜெய் ஜெய்ராம்.